அடுத்து வரப்போகுது தாம்பரம் ஸ்டேஷன் தான். டபுள் எல்லோ ரெட்டாக மாறிடுச்சு. நமக்கு கிளியர் சிக்னல் கிடச்சிருச்சு. அடுத்தது சிங்கிள் எல்லோ. திருப்பி நாலாவது பிளாட்ஃபார்மில் தான் போகணும். கீழே பாருங்கள், எல்லோ ரெட் ஆகும். ரெட்டுக்கு மேலே ஒயிட் லைட் இருக்குது பாருங்கள், எல்லோவுக்கு மேலே அதுவும் ஆஃப் ஆகிடுச்சு. எந்த பிளாட்ஃபார்மில் போகணுங்கிறத சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒன்று ரெண்டு மூணு.
கணினி இருக்கும் மேஜை ஊழியர் அல்லது பாதுகாப்பு ஊழியர்களிடம் லாவாரிஸ் கிடக்கும் பொருள்களை மதிப்பெறியுங்கள். யாருமற்ற அல்லது சந்தேகத்திற்குரிய பெட்டி, பை, குடுவை மற்றும் டிரான்சிஸ்டர் போன்ற பொருள்களை வெடிபொருளாகவும் இருக்கலாம். कृपया अपने आसपास के लावारिस सामान की सूचना
அந்த ட்ரெயின் ரொம்ப மெதுவாக வருது.
एक एक चार
அந்த ட்ரெயின் ரொம்ப மெதுவாக வருது.
सौ हो सकता है।
தாம்பரம் ஸ்டேஷன் வந்துட்டோம். நம்ம ட்ரெயின் வளைஞ்சு வளைஞ்சு போகுது பாருங்கள், நாலாவது பிளாட்ஃபார்முக்கு. அங்கே பாருங்கள், இப்போ வீணாக போன ஏர்டெல்லோட அடிக்கடி கட் ஆகுது, டிஸ்கனெக்ட் ஆகுதுங்க. முதல்ல அந்த சிம்மை மாற்றணும். இவ்வளோ நேரம் சிக்னல் நெட்ஒர்க் இல்லைங்க, இப்போ தான் நெட்ஒர்க் வந்தது. தாம்பரத்துலேருந்து கிராஸ் ஆகி கிளம்பிட்டோம்.
இங்கே பாருங்கள், இது தாம்பரம். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு மூணு இன்ஜின் நிற்கிது. எக்ஸ்பிரஸ் வர்றதுனால வெளிச்சத்தில் உங்களுக்கு தெரியுது. இங்கே எப்போதுமே போலீஸ் காவலுக்கு நிற்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு இன்ஜின். அது போகிறதுனால இந்த பக்கம் வெளிச்சமாக இருக்குது. நம்ம வண்டி வேகம் எடுத்தாச்சு. அந்த வண்டி எங்கே வந்து நம்மளை பிடிக்குதுன்னு பார்ப்போம். நம்ம ட்ராக் த்ரீல போகிறோம், அது ட்ராக் ஒன்ல வருது. அதுவும் அதுவும் ஸ்பீடு கிளம்பிடுச்சு.